சிட்லப்பாக்கம் பகுதி சார்பில் சானிட்டோரியத்தில் உள்ள ஊனமுற்றோர் செவித்திறன் குறைபாடு உள்ள குழந்தைகள் காப்பகத்தில் நலத்திட்டம் வழங்கும் விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு வடமேற்கு மாவட்டம் சிட்லப்பாக்கம் பகுதி சார்பில் தளபதி விஜய் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு சிட்லப்பாக்கம் பகுதி தலைமை நிர்வாகிகள் ஏற்பாட்டில் தாம்பரம் சானிட்டோரியத்தில் உள்ள ஊனமுற்றோர் செவித்திறன் குறைபாடுகள் உள்ள குழந்தைகள் காப்பகத்தில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு வடமேற்கு மாவட்ட கழக செயலாளர் டி. சரத்குமார் கலந்து கொண்டு 5 சிசிடிவி கேமராக்கள், தண்ணீர் சுத்திகரிப்பு இயந்திரம், ஆதரவற்ற குழந்தைகளுக்கு போர்வை மற்றும் தேவையான பொருட்கள், 150 குழந்தைகளுக்கு மதிய உணவு, பிரியாணி, நோட்டு புத்தகம் உள்ளிட்ட பொருட்களை வழங்கினார்கள். இதில் பகுதி இளைஞர் அணி, மகளிர் அணி, தொண்டர் அணி, மாணவர் அணி, தொழில்நுட்ப அணி நிர்வாகிகள், 34வது, 43வது மற்றும் 44வது வார்டு நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர்.
ஆ போதும். கேமரா.
தளபதி அவர்களின் 51வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்னைக்கு செங்கல்பட்டு வடமேற்கு மாவட்டம் சிட்லப்பாக்கம் பகுதி யோகேஷ் அவர் ஏற்பாட்டில் அவர் கூட இருந்து மகளிர் அணி, இளைஞர் அணி அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு இந்த அரசு காது கேட்காத மனநல பாதிக்கப்பட்ட குழந்தைகள் விடுதியில் அவங்களுக்கு தேவையான பொருட்களை நாங்கள் வழங்கியிருக்கோம். அதாவது பார்த்தீங்கன்னா அவங்களோட பாதுகாப்புக்காக சிசிடிவி கேமரா மற்றும் கேஸ் அடுப்பு, டவல், பெட்ஷீட், நோட்புக், பேட் இந்த மாதிரியான நிறைய விஷயங்களை நம்ம கொடுத்துருக்கோம். சிட்லப்பாக்கம் பகுதிக்கு இந்நேரத்தில் என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
சிசிடிவி குறித்து அது எப்படி உங்ககிட்ட கோரிக்கை வச்சாங்களா எப்படி சார்? அது சிசிடிவி எத்தனை பீஸ் கொடுத்துருக்கீங்க, எவ்வளவு சப்போர்ட் ஆகும், இன்ஸ்டாலேஷன்லாம் எப்படி சார்?
இல்லை சார், இப்போது நம்ம இந்த விடுதிக்கு பக்கத்தில் லேடிஸ் ஹாஸ்டல் இருக்குது. ஆல்ரெடி சமீபமாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க அந்த லேடிஸ்க்கு பாலியல் துன்புறுத்தல் நடந்திருக்கு. ஸோ அதுக்கான பாதுகாப்பை கருதி நாங்களே இங்கே வந்து பார்த்து இந்த அரசு விடுதிக்கு ஒரு கேமரா பொருத்தினா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம அதை ஏற்பாடு செஞ்சு இன்னும் அது 2 நாளில் வந்து அந்த கேமராவை இன்ஸ்டாலும் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுவும் இல்லாமல் மதியானம் இங்கே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மதியானம் உணவு பிரியாணியும் வாங்கியிருக்கோம். நன்றி.
Okay,
Thank you.